Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு அருமையான ரெசிபி, நல்ல ஒரு காரசாரமாக, புளிப்பாக, அப்புறமா இனிப்பாக, இந்த மாதிரிலாம் அப்படியே எடுத்து எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த கையை கூட நம்ம வைக்க விட்டு வைக்க மாட்டோம், அந்த அளவுக்கு சப்பி சப்பி சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு ருசியான ஒரு குழம்பு, அதாவது வத்த குழம்பு தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். வத்த குழம்பு அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன் எல்லாருக்கும் சொல்ல முடியாது, இந்த நல்ல புளிப்பாக சாப்பிடணும், காரசாரமாக சாப்பிடணும், சுருக்குன்னு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டு ஜீவனுக்கு இந்த குழம்பு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கும் அஸ்மாவுக்குன்னா நாங்கள் பாட்டுக்கு ரெண்டு பேர் இருந்தாலும் நாங்கள் பாட்டு சூடு பண்ணி சூடு பண்ணி நாலஞ்சு நாள் வரைக்கும் வச்சு வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி பிடிச்சமான ஒரு குழம்பு தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். டெய்லி ஆஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சுட்டு நீங்கள் அந்த குழம்புல சாதத்தை போட்டு பெரட்டி கூட நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விடலாம். அந்த மாதிரியான ஒரு ரைஸ் தான் குழம்பு தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம வீட்டில் அஸ்பக்குக்கு வந்து இந்த குழம்பு பிடிக்காது. அதுக்கு என்னென்னா நம்ம ரைஸ் வச்சுட்டு இந்த சோறை அதில் போட்டு கிளறிட்டோன்னா அது என்ன குழம்புனே தெரியாது, அது பாடி சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் இடையில இடையில ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுட்டு இது இப்படி தான் பண்ணினேன்னு சொல்லி சொல்லிட்டோம்னா அதை சாப்பிட்டுவா. அந்த மாதிரி தான் நான் அடிக்கடி எதுனா ஒரு குழப்பம் பண்ணி பண்ணி விட்டுறது, அவ்வளோதான். அந்த குழம்பு தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ செஞ்சு வச்சாலும் அவன் வந்து சாப்பிடவே மாட்டான். அந்த குழம்பு சட்டியில் அது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தாலே, ஓ இது ரொம்ப புளிக்கும், சாப்பிடுவான். ஆனால் ரொம்ப புளிப்பு அந்த இதெல்லாம் அவங்களுக்கு அவனுக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால சரி, ஆனால் நான்வெஜ்னா மட்டும் மூணு நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கொடுத்துக்கிட்டே இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான் அது. ஆனால் அஸ்மாவுக்கு அப்படி இல்லை, நான்வெஜ் தவிர்த்து இந்த மாதிரி புளிக்குழம்புங்கள்லாம் நல்லா சாப்பிடுவா அஸ்மா. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் ஆப்போசிட் ஆப்போசிட் கேரக்டராக இருப்பாங்களா, அதுக்கேற்ற மாதிரி சமைச்சு செஞ்சு வைக்கிறதுக்குள்ள பைத்தியம் பிடிச்சிரும், வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ நம்ம வந்து சமைக்கலாம். நான் பேசினா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும், வாங்க நம்ம பேசுவோம். சாரி, வாங்க சமைப்போம். எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சவு சவு வெட்டணும். தக்காளி, தக்காளியில் புளிப்பே இருக்கிறதில்ல, அதனால நான் இதில் ஒரு அஞ்சு தக்காளி சப்புன்னு இருக்கும். நேற்று உப்பு பருப்பு செஞ்சேன், ஒரு துளி புளிப்பு இல்லை, தக்காளியே இல்லாமல் பருப்பு குழம்பு செஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஒரு பெரிய ஒரு எலுமிச்சை அளவு இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். கரைச்சிடலாம். உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்லி கொடுக்குறேன். வத்த குழம்பு காலையில் எப்படி இருந்தாலும் அவசர அவசரமாக செய்வீங்க இல்லையா, அதுக்கு வந்து நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ தக்காளி எல்லாம் எடுத்து போட்டு கரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து தக்காளி ஒரு ரெண்டு மூணு போட்டுக்கிட்டாலே போதும். இது கூட சாம்பார் தூள், நம்ம வீட்டில் சாம்பாருக்கெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை இன்ஸ்டன்ட் சாம்பார் தூள் வச்சுருந்தாலும் சரி, அது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை கலந்துருவோம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், கடுகு, கொஞ்சம் சீரகம் மூணையும் சேர்த்து பொரிய விட்டுறலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு இருபது முப்பது போல் பூண்டு பல், அடுத்து கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயமும் பூண்டும் ரொம்ப கருக விடாமல் இது போல் வதக்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலா சேர்த்துடலாம்.
இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணியாலாம் இருக்க வேணாம், ஒரு மீடியமாக இருந்தால் தான் இந்த மாதிரி புளிக்குழம்புலாம் நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம்தான் இது, அளவுக்கு அதிகமாக ரொம்ப நேரம்லாம் ஆகாது, பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா குழம்பு வந்து தாளித்து விட்டாச்சு. ஒரு ஆறு நிமிஷம், ஆறில் அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துருவோம். இல்லைன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா விட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இப்போ சவுச்சோ பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது கட் பண்ணல, சின்னதாக கட் பண்ணல, பெருசாக மட்டும்தான் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு கத்திரிக்காய் இருக்குது, இது பத்தலை அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சவுச்சோ பொரியலுக்கு வந்து நல்லா வெட்டலாம். எனக்கு இப்போ ரொம்ப பிடிச்ச காய்களில் சவுச்சவும் ஒன்று சேர்ந்துருக்கு. நாங்கள் அங்கே எஸ்டேட்டில் மேகமலையில் குடியிருந்தப்போ சவுச்சவ் சாப்பிட்டா முட்டி வலிக்கும், அதனால சவுச்சப் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்னன்னா சவுச்சவ் வந்து முட்டி வலிக்கு மருந்தே சவுச்சவ் தானா. இது சாப்பிட்டா முட்டி வலியே வராதான். அந்த வயசுல சின்ன பிள்ளைங்களை எப்படி ஏமாத்திருக்காங்க பாருங்க நம்மளையே. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் வெங்காயம் மிளகாய் மட்டும் போட்டு இதை காயை போட்டு பொரித்து தேங்காய் கூட போடாமல் அப்படியே சாப்பிட்டோம்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காய். ஒரு பக்கம் சாப்பாடையும் வச்சு விட்டுடலாம். ஒரு இதில் குழம்பு இருக்குது, ஒன்றில் பொரியல் இருக்குது, ஒன்று சோறு இருக்குது. இந்த மாதிரி மூணே மூணு இடத்துல வச்சு விட்ருக்கேன். குழம்பு வந்து ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். குழம்பு குழம்பு வந்து நல்லா வத்தி நல்லா கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அதனால இது கொஞ்சம் இருக்கட்டும். அவங்க காய் என்னாச்சுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம வந்து இன்னைக்கு தேங்காய் இல்லாத சமையல் பண்ணிகிட்ருக்கோம். மேக்ஸிமம் வந்து நம்ம வீட்டில் அதிகமாக தேங்காய் யூஸ் பண்ணுறதே இல்லை. முக்கியமாக ஏதாவதுன்னா தான் தேங்காய் வந்து டெய்லி சமையல்லாம் நான் தேங்காய் சேர்த்துக்கிறது இல்லை. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த இத்தினூண்டு இந்த இவ்வளோண்டு குழம்பு ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும், இவ்வளோ சோறு சாப்பிட்லாம். ஒரு நேரத்துக்கு கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த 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 கரண்டியில் இப்படி ஒரு அரை கரண்டி எடுத்து ஊற்றுனாலே. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். அவ்வளோதான், ரெடி. பூண்டு வெங்காய கார புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி இறக்கி வச்சிடலாம். நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்ச நாள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு அஞ்சரை பெட்டி வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அமேசானில் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அந்த அஞ்சரை பெட்டி தான் இப்போ இந்த அஞ்சரை பெட்டி. இது வந்து நம்ம வீட்டில் இருக்க பழைய அஞ்சரை பெட்டி, வாங்கி ஒரு ஆறு ஏழு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு இந்த அஞ்சரை பெட்டி. இது வந்து சரி நல்லா இருக்குது, இந்த மாதிரி பொருளெல்லாம் உள்ளே போட்டு வச்சா நமக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு இந்த அஞ்சரை பெட்டி நான் வாங்கினேன். வாங்கி ஒரு ரெண்டு மாதம் கூட நான் இதில் யூஸ் பண்ணலை. சரி இதை வந்து காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த இதில் போட்டு எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஆனால் இந்த அஞ்சரை பெட்டி நான் யூஸ் பண்ணாமலேவும் பாத்திரம் வந்து வெடிச்சு போச்சு புதுசுலேயே. அப்போ இது எவ்வளோ குவாலிட்டி வந்து ரொம்ப மோசமான இருந்து. அமேசானில் இந்த மாதிரி பார்த்து வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.
ரிவ்யூலாம் எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி வாங்கினவங்கெல்லாம் எப்படி ரிவ்யூ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இது நான் வீடியோ போட்டிருந்தப்ப நிறைய பேர் வந்து என்கிட்ட லிங்க்கு கேட்டிருந்தீங்க. நான் வந்து லிங்க் வந்து கொடுக்கல. காரணம் அதுதான், இது வந்து பொருள் நல்லாவே இல்லையா, அதனால நான் வந்து அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்கல. அதனால தான் புதுசு யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்கேன். நல்லா வெடிச்சிருச்சு, மூடுறது கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. உள்ளே உள்ளே எல்லாம் எதுவும் ஆகலை. எங்கன்னா போனோம் வந்தோம்னா நம்ம இதில் ஏதாவது எடுத்துகிட்டு கூட போய்க்கலாம். குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. சின்ன சின்னதாக ஏதாவது மிளகுத்தூள், சீரகத்தூள் இந்த மாதிரியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி மூடியில் வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்டாக நமக்கு இருக்கிறதுனால உள்ளே இருக்கிறது பொருளை வந்து ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா இருக்குது. ஆனால் எந்த பொருள் வாங்குறது பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனியாக பார்த்து நல்ல மெட்டீரியல் என்ன ஹெவியாக கொடுத்துருக்காங்க எப்படின்னு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. என்னோட அஞ்சரை பெட்டியில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? மிளகு, அடுத்து சீரகம், வெந்தயம், சோம்பு, கடுகு, அப்புறம் கசகசா, மஞ்சள், இதுதான் நான் வச்சுருப்பேன். இந்த அஞ்சரை பெட்டி பாருங்கள், ஏழு வருஷத்துக்கிட்ட வாங்கி வச்சுருக்கேன். எதுவுமே ஆகலை, கீழே கூட விழுந்திருக்கு, அப்போ கூட உடையல, நல்லா தான் இருக்குது. இதுதான் என்னோட அஞ்சரை பெட்டியில் நான் இதெல்லாம் தான் வச்சுருப்பேன். இதில் வேறு என்ன வைக்கிறது, நீங்கள் நினைக்கல கடலை பருப்பு இதெல்லாம் வைக்கலாம், அதெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோவா தேவைப்படாது. என்னைக்காவது யூஸ் பண்ணுறப்போ தான் தேவைப்படுமா, அதனால அதெல்லாம் வந்து அப்பப்போ பாட்டிலேருந்து எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது, வெந்தயம், சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால நான் இதில் போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதுக்குள்ளே மஞ்சளில் ஒரு ஸ்பூன் இருக்கும், தேவைப்பட்டால் இதுலேயும் ஸ்பூன் இருக்குது எடுத்துக்கிறதுக்கு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இது டேமேஜ் ஆனதே கிடையாது. டெய்லி யூஸ் பண்ணுறோம், அடிக்கடி கழுவுறோம், எல்லாமே பண்ணுறோம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே தான் லோக்கலில் கடையில் வாங்கினேன் நான். இது வந்து ஆன்லைனில் வாங்கினேன். இதுக்காக தான் எனக்கு வந்து கடாயெல்லாம் வாங்கியிருக்கேன், ரொம்ப நல்லா இருந்திருக்கு. ஆனால் இந்த அஞ்சரை பெட்டி மட்டும் எனக்கு வந்து சொதப்பி விட்டுருச்சு, அவ்வளோதான். இதை கேட்டிருந்தவங்களுக்காக இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் இது வந்து இதை பற்றி கேட்டிருந்தாங்க. பேசக்கூட விடாமல் வந்து சவுண்டு விட்டுக்கிட்டே கிடக்குது அந்த அந்த பாப்பா. அதனால அவ்வளோதான். இது வந்து ஒரு வீடியோவில் வந்து அக்கா நீங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நீங்கள் ஒரு அஞ்சரை பெட்டி போட்டிருந்தீங்களா அமேசானில், அதோட லிங்க்கு கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இது வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லைப்பா, அதனால தான் இது கொடுக்கல. இப்போ வந்து என்னன்னா லஞ்ச் பாக்ஸ்க்காக நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒன்று வாங்கினேன். காசு இருக்குது நீ பாட்டுக்கு வாங்குவ உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. காசு இருக்குது காசு இல்லை அப்படின்னு இல்லை, தேவை இருந்தால் யாராக இருந்தாலும் இதை வாங்க தான் செய்யணும். அஸ்மா மட்டும் தனியாக கடையில் இருந்ததுன்னா சாப்பாடு கொடுத்து விடணும்னா இந்த மாதிரி ஒரு இதில் கொடுத்து விட்டுருவேன் இல்லையா, அதுக்காக தான் சரி அஸ்மாக்காக வாங்கினது. கூடவே எதுக்காக இந்த மாதிரி குட்டியாக ரெண்டு வாங்கினேன். தயிர் ஊற்றி கொடுத்து விடலாம், இல்லைன்னா ஊறுகாய் போட்டு கொடுத்து விடலாம். இப்போ நம்ம எங்கேயாவது அவுட்டிங் போகிறோம் அப்படின்னா ஒன்றில் டீ தூள் போட்டுக்கலாம், ஒன்றில் சர்க்கரை போட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி குட்டி குட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, குட்டி குட்டியாக இருக்கிறது. அதனால இது ஒன்று வாங்கினேன். இது நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா, இது நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா. இதை விட இதுதான் விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இருக்குது.
இதுவும் நல்லா தான் இருக்குது, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சரி, என்ன காரணமோ தெரியல. ஒரு வேளை பெரிய பொருள் தயாரிக்கிறத விட சின்ன பொருள் தயாரிக்கிற வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதனால அதோட விலை அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமா டிஃபன் பாக்ஸோட விலை இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா. நார்மலாக எப்பயுமே நம்ம சின்ன வயசுலேருந்து வச்சுருப்போம்ல அதே தான். இப்போ எல்லாம் நிறைய மாடலில் வருது, அதெல்லாம் நான் வாங்கலை. சரி, இது நல்லா தான் இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டேன். இதை தான் நான் வாங்கினேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சமையலும் முடிஞ்சிருச்சு. இப்போ போய் நம்ம சாப்பிட்ற வேலையை பார்ப்போம். சமையல் முடிஞ்சாச்சு. ஹாட் பாக்ஸில் வந்து சாப்பாடு போட்டு விட்டேன். அவ்வளோதான், இன்றைக்கி அருமையான ஒரு லஞ்ச் ரெடி. உங்களுக்கு இந்த குழம்புல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இனிப்பு போட்டால் பிடிக்கும் அப்படின்னா லாஸ்ட்டில் இறக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் அது கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியில் மட்டும் அந்த நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு புளிப்பே பிடிக்காது, அதில் இனிப்பு இருந்தால் எப்படி பிடிக்கும், அதனால சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் வந்து அதெல்லாம் சேர்த்துக்கல. அவ்வளோதான், அருமையான பொரியல். அவ்வளோதான், அருமையான ஒரு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் லஞ்சு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
தமிழில் பாருங்க, அங்கேயே நல்லா இருக்கு. அப்படியே இல்லைங்க, நல்லா இருக்கு, அங்கேயே இல்லைங்க.
இல்லை, இந்த மாதிரி பொருளெல்லாம் அங்கே இருக்குல்ல,
பொருள் தெரியாது, கடாயோட மேற்பரப்பு மட்டும்தான் தெரியும். நல்லா இருக்குன்ற ஃபோட்டோ அப்படியே இருங்க. ஸ்மைல். தட்டு கொஞ்சம் லைட்டாக மேலே
தட்டில் ஒன்றுமே இல்லைடா.
சும்மா. சரி போதும் போதும், இந்த அளவுக்கு போதும். இங்கே இங்கே சைடில் வேணால் ஒரு ஃபோட்டோ வைக்கணும். ஸ்மைல் போதும்.